Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு சாஃப்டான தேங்காய் பால் இட்லி, அதுக்கப்புறமா murungai keerai urundai kulambu ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஒரு லஞ்சுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான டிஷ்ஷும் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு மூணு பூண்டு பற்கள், சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ரவை பக்குவத்துக்கு அரைச்சிட்டு எடுத்து வந்துக்கலாம். இப்போ நம்ம முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை வச்சு urundai kulambu பண்ண போகிறோம். ஒரு கைப்பிடிச்சோடி அளவுக்கு நல்லா அலசி எடுத்த முருங்கைக்கீரையை அதில் சேர்த்துட்டு ஒரு தடவை கை வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. அமுத்தி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது கீரை சாஃப்ட் ஆயிரும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெயெல்லாம் சேர்க்காம அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துட்டு ஒரு தடவை லேசாக இந்த மாதிரி கொஞ்சம் சூடு வர அளவுக்கு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மல்லித்தூள் சேர்க்குறேன். நீங்கள் வர மல்லியாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மல்லித்தூளாக இருக்கிறதுனால நான் வந்து பவுடராக இருக்கிறதுனால அப்படியே சேர்த்துக்கிட்டேன். அதை வறுத்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ மறுபடியும் குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சோம்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இந்த கொஞ்சம் நேரம் வ வதங்குற வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு பழமான தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி கொஞ்சம் நேரம் மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு குழம்புல வந்து தக்காளி முழுசு முழுசாக இல்லாமல் உருண்டைகள் மட்டும் எடுக்க முடியும். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி மஞ்சத்தூளும் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். murungai keerai urundai kulambu சாப்பிடாதவங்க நாளைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சாப்பிட்றதுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ கொஞ்சமாக ஒரு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நெல்லிக்காயில் பாதி சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் நம்ம சீரகம், சோம்பு, மல்லி பவுடர்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதை அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கழுவி அலசி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு புளி மட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துறாதீங்க, அப்போ டேஸ்ட் வந்து புளிக்குழம்பு மாதிரி ஆயிரும். கொஞ்சமாக அதோட புளிப்பு டேஸ்ட் இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். குழம்பு இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா உருண்டைகள் ஒன்று ஒன்றா உருண்டைகளாக உருட்டி உருட்டி போட்டுக்கலாம். குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போதே உருட்டி போடுங்க. அப்போ தான் அந்த குழம்புலையுமே அந்த மசாலாவோடலாம் ஊறி சே சேர்ந்து நல்லா வேகும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் கூட போட்டுட்டு சாப்பிட்டா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்ட்டான லஞ்சுக்கு எல்லோரும் ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு குழம்பு ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக இந்த டிஷ் உங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான காலையில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பஞ்சு போல் தேங்காய் பால் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதையும் நீ கண்டினியூவாக பாருங்கள். அதுவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டேஸ்ட்லேயும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த குழம்பு ரெடி. இப்போ அடுத்து நெக்ஸ்ட் ரெசிபியை பார்க்கலாம்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம சாதம் வடிக்கிற அரிசி தான் நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப் அளவுக்கு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டேன். அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து அரிசியில் ரெண்டு கப் அளவுக்கு நான் அரிசி சேர்த்துக்கிட்டேன். சொல்ல மறந்துட்டேன். ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு உளுந்து கிடையாதுங்க, ரெண்டு கப்பு அரிசிக்கு முக்கால் கப்பு உளுந்து நல்லா அதை அரைச்சிட்டு தண்ணியில் விட்டு பாருங்கள், அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். எல்லாருக்கும் இட்லி மாவு அரைக்க தெரியும். அதே பக்குவத்துக்கு அரைச்சிட்டு நல்லா ஒரு எட்டு மணி நேரம் பொங்க விட்டுருங்க. உப்பெல்லாம் சேர்த்தே மாவு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் உப்பெல்லாம் சேர்த்து இட்லி மாவு சேம் மெத்தடு தான். இப்போ வந்து தேங்காய் பால் எடுத்துக்க போகிறோம். தேங்காய் பாலுக்கு நல்லா கெட்டியான பாலாக தேங்காயில் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைச்சிட்டு அதையும் இந்த மாவில் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா நான் இன்னும் ஒரு ஃப்ளேவருக்காக இந்த மாதிரி தேங்காய் எடுத்து அந்த மூடியிலே நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு நார்மலாக நீங்கள் வீட்டில் எப்படி இட்லி வைப்பீங்களோ அந்த மாதிரியும் நீங்கள் இட்லி வைக்கலாம். மூணு மணி நேரம் மூ சாரி மூணு நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம இட்லி எடுத்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இட்லிக்கு மாவு அரைக்கும் போது என்ன ரொம்ப முக்கியம்னா உளுந்தை வந்து நல்லா அரைக்க விட்டுருங்க. அப்போ தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து கம்மியாக சேர்த்தாலுமே இட்லி நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அது ஒரு சூப்பரான மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிறது எல்லாமே புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்காக தான். இப்போ இட்லி எடுத்தாச்சு, எவ்வளோ நல்லா குண்டு குண்டுன்னு சாஃப்டாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதே மாதிரி எல்லா இட்லியும் எடுத்து வச்சுக்கலாம். இது கூட சட்னி, சாம்பார், யூஸ்வலாக நம்ம வீட்டில் என்னெல்லாம் சைட் டிஷ் வச்சு சாப்பிடுவோமோ அது எல்லாமே சாப்பிட்லாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வாசனை வந்து அந்த தேங்காய் பாலோட வாசனை நல்லா ஃபீல் பண்ண முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ரெண்டு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ரெசிபியில் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.